Hi all, welcome to our channel. இப்போ நம்ம என்ன பார்த்துட்ருக்கோம் அப்படின்னா tenth Tamil book back question and answer தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி கிளாஸ் என்ன அப்படின்னா சாப்டர் டூ பாயிண்ட் ஒன்னுலேருந்து கேட்கிறதா என் குரல், டூ பாயிண்ட் டூலேருந்து காற்றை வா, இதோட கொஸ்டின் அண்ட் ஆன்சர்லாம் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். பொருந்தும் விடை வரிசையை தேர்ந்தெடுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டுக்கு கொண்டல் அப்படின்னா கிழக்கு, கோடை மேற்கு, வாடை வடக்கு, தென்றல் தெற்கு. நெக்ஸ்ட் கொஸ்டின், தென்மேற்கு பருவக்காற்று இந்தியாவிற்கு எத்தனை விழுக்காடு மழைப்பொழிவினை தருகிறது? எழுபது விழுக்காடு. தாய்லாந்து மன்னரின் முடிசூட்டு விழாவிற்கு எப்பாடல்களை தாய்மொழியில் எழுதி வைத்து பாடுகிறார்கள்? ஸோ இதுக்கு ஆன்சர் திருவெம்பாவை, திருப்பாவை. பொறுத்துக. மூச்சு அப்படின்னா என்னன்னா ஃபஸ்ட்டு கொஸ்டினுக்கு பாருங்கள், காற்று, தாகம் நீர், உறைவது நிலம், ஒளி கதிரவன். அடுத்த கொஸ்டின், உலகம் ஐம்பூதங்களால் ஆனது என்றவர் யார்? உலகம் ஐம்பூதங்களால் ஆனது என்றவர் தொல்காப்பியர்.
நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். வாயு வழக்கம் அறிந்து செறித்தடங்கில் ஆயுள் பெருக்கம் உண்டாம் என்ற பாடலடியை பாடியவர் யார்? இது ஆன்சர் வந்துட்டு ஔவையார். நெக்ஸ்ட்டு பொறுத்துக. மேற்கு, வடக்கு, தெற்கு, கிழக்கு. இதோட ஆன்சர் மேற்கு அப்படின்னா குடக்கு, வடக்கு வாடை, தெற்கு தென்றல், கிழக்கு குணக்கு. அடுத்து முன்னீர் என்பதன் பொருள் என்ன? முன்னீர் என்பதன் பொருள் வந்து கடல். ஆன்சர் வந்து கடல். அடுத்து பாருங்கள், பொருந்தாத ஒன்றினை தேர்வு செய்க. ஸோ இதில் எது பொருந்தாமல் இருக்குது அப்படின்னா கடல். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், வண்டோடு புக்க மணவாய் தென்றல் என கூறும் நூல் எது? சிலப்பதிகாரம். பத்மகிரிநாதர் தென்றல் விடு தூது என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஸோ இதோட நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னா பலபட்டடை சொக்கநாத புலவர். வழித்தொழில் ஆண்ட உறவோன் என குறிப்பிடப்படும் மன்னன் யார்? கரிகாலன். பதிமூணு, கரிகால் பெருவளத்தானை புகழ்ந்து பாடிய சங்ககால பெண் புலவர் யார்? ஸோ சங்ககால பெண் புலவர் வெண்ணி குயத்தியார். முசிறி துறைமுகத்துக்கு விரைவில் பயணம் செய்யும் புதிய வழியை கண்டுபிடித்த கிரேக்க மாலுமி யார்? ஹிப்பாலஸ். ஜூன் முதல் செப்டம்பர் வரை வீசும் பருவக்காற்று என்ன? ஜூன் முதல் செப்டம்பர் வரை வீசும் பருவக்காற்று தென்மேற்கு பருவக்காற்று.
அக்டோபர் முதல் டிசம்பர் வரை வீசும் பருவக்காற்று வடகிழக்கு பருவக்காற்று. உலக காற்றாலை உற்பத்தியில் ஐந்தாம் இடம் பெற்றுள்ள நாடு எது? இந்தியா. உலக காற்றாலை உற்பத்தியில் ஐந்தாம் இடம் பெற்றுள்ள நாடு இந்தியா. இந்தியாவில் காற்றாலை மின் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாநிலம் தமிழ்நாடு. அடுத்து உலகிலேயே அதிக அளவு மாசுபடுத்தும் நாடுகளில் இரண்டாம் இடம் பெற்றுள்ள நாடு எது? இந்தியா. இந்தியாவில் மிகுந்த உயிரிழப்பை தரும் காரணிகளில் ஐந்தாம் இடம் பெறுவது காற்று மாசு. இருபத்தி ஒன்று, உலக காற்று நாள் எப்போ அப்படின்னா ஜூன் பதினஞ்சு. அடுத்து இருபத்தி ரெண்டு, யுனிசெப் என்பது சிறுவர் நிதியம். பூங்காற்றே இத்தனை நாள் உன்னை பாடாதிருந்து விட்டேன் என்று வருந்திய கல் கவிஞர் யார் அப்படின்னா தேவக்கோட்டை வா மூர்த்தி. உயிரின வாழ்வின் அடிப்படை என்ன? உயிரின வாழ்வின் அடிப்படை இயற்கை. தொல்காப்பியர் உலகம் என்பது எதனால் ஆனது என்கிறார்? தொல்காப்பியர் உலகம் என்பது எதனால் ஆனது என்கிறார்? இதுக்கு ஆன்சர் என்னன்னா ஐம்பெரும் பூதங்களால் ஆனது. அடுத்து டுவெண்ட்டி சிக்ஸ், மூச்சு பயிற்சியை உடலை பாதுகாத்து வாழ்நாளை நீட்டிக்கும் என்று கூறியவர் யார்? கூறப்பட்ட நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. மூச்சு பயிற்சியை உடலை பாதுகாத்து வாழ்நாளை நீட்டிக்கும் திருமூலர் திருமந்திரம். அடுத்து வண்டோடு புக்க மணவாய் தென்றல் என்று புரைத்தவர் யார்? ஸோ உரைத்தவர் இளங்கோவடிகள். தென்றல் காற்று என அழைக்கப்பட காரணம். தென்றல் காற்று என அழைக்கப்பட காரணம் மரம், செடி, கொடி, ஆறு, மலை தாண்டி வருவது. அடுத்து நதியில் விளையாடி கொடியில் தலை சீவி நடந்த இளந்தென்றலே என பாடலை இயற்றியவர் கண்ணதாசன். ஹிப்பாலஸ் என்பவர் கிரேக்க மாலுமி. அடுத்து பருவக்காற்றின் உதவியினால் முசிறி துறைமுகத்துக்கு நேரே நடுக்கடல் வழியாக விரைவில் பயணம் செய்யும் புதிய வழியை கண்டுபிடித்தவர் யார்? ஸோ இதோட ஆன்சர் ஹிப்பாலஸ். ஹிப்பாலஸ் பருவக்காற்று என்று பெயரிட்டவர் யார்? ஸோ இதுக்கு வந்துட்டு ஆன்சர் வந்து என்ன அப்படின்னா யவனர். ஹிப்பாலஸ் பருவக்காற்று கண்டுபிடிக்கப்பட்ட நூற்றாண்டு எது? கிபி முதல் நூற்றாண்டு. முப்பத்தி நாலு, வெண்குயத்தியர் என்பவர் யார்? ஸோ இதோட ஆன்சர் என்ன அப்படின்னா சங்ககால பெண் புலவர்.
கழி இயல் யானை கரிகால் வளவ என்று பாடியவர் யார்? கழியியல் யானை கரிகால் வள என்று பாடியவர் யார் அப்படின்னா வெண்ணிக்குயத்தியார். வெண்ணிக்குயத்தியார் கரிகால் வளவனை புகழ்ந்து பாடும் பாடலில் வழி என குறிப்பிடுவது எது? காற்று. பருவக்காற்றின் பயனை உலகிற்கு உணர்த்திய கிரேக்க அறிஞர் யார்? பருவக்காற்றின் பயனை உலகிற்கு உயர் உணர்த்திய கிரேக்க அறிஞர் ஹிப்பாலஸ். ஹி அடுத்து முப்பத்தி எட்டு. ஹிப்பாலஸ் பருவக்காற்றின் பயனை கண்டறியும் முன்னரே காற்றின் ஆற்றலை பயன்படுத்தி கடல் வணிகத்தில் வெற்றி கண்டவர்கள் தமிழர்கள். ஆன்சர். முப்பத்தி ஒன்பது. இந்தியாவின் முதுகெலும்பு வேளாண்மை. நாற்பது. காற்று தாழ்வு மண்டலமாய் தவழ்ந்து புயலாய் மாறும் காலம் எது? வடகிழக்கு பருவகாலம். நாற்பத்தி ஒன்று. வலிமிகின் வழி இல்லை என்று பாடியவர் யார்? அதன் நூல் எது? புறநானூறு. நாற்பத்தி ரெண்டு. கடுங்காற்று மணலை கொண்டு வந்து சேர்க்கிறது என்று கூறும் நூல் எது? கூறியவர் யார்? புறநானூறு மதுரை இளநாகனார். புற ஊதா கதிர்களை தடுக்கும் அரண் எது? நாற்பத்தி மூணு. ஓசோன் படலம். நாற்பத்தி நாலு. குளிர்பதன பெட்டி வெளியிடும் நச்சுக்காற்று குளோரோபுளோரோ கார்பன். நாற்பத்தி அஞ்சு. குளோரோபுளோரோ கார்பன் வாயிலாக உருவாகும் பாதிப்புகளை குறைக்கும் விதமாக பயன்படுத்தப்படும் குளிர்பதனி ஹைட்ரோ கார்பன். நாற்பத்தி ஆறு. கந்தக டை ஆக்சைடு, நைட்ரஜன் டை ஆக்சைடு ஆகியவை மழை பெய்யும் பொழுது நீரில் கரைந்து வெளிவிடுவது அமிலமழை. அமிலமழையால் துன்பத்திற்கு உள்ளாகுபவை எது? நாற்பத்தி ஏழு. அமிலமழையால் துன்பத்திற்கு உண்டா உள்ளாவது எது அப்படின்னா எல்லாமே மண், நீர், கட்டிடங்கள், காடுகள், நீர்வாழ் உயிரினங்கள். நாற்பத்தி எட்டு. குளோரோபுளோரோ கார்பனில் ஒரு மூலக்கூறு ஓசோன் மூலக்கூறுகளை சிதைத்துவிடும். அது என்ன?
என்னன்னு கேட்டிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஓராயிரம், ஈராயிரம், ஒரு லட்சம், ஒரு கோடி ஆன்சர் கொடுத்துருக்காங்க. ஸோ குளோரோபுளோரோ கார்பனின் ஒரு மூலக்கூறு ஓசோன் மூலக்கூறுகளை சிதைத்துவிடும். அது என்னன்னா ஒரு லட்சம். அடுத்து நாற்பத்தி ஒன்பது. ஒரு மணித்துளிக்கு பனிரெண்டு முதல் பதினெட்டு முறை மூச்சுக்காற்றாய் நாம் வெளியிடுவது என்ன? ஒரு மணித்துளிக்கு பனிரெண்டு முதல் பதினெட்டு முறை மூச்சுக்காற்றாய் நாம் வெளியிடுவது கார்பன் டை ஆக்சைடு. அடுத்து ஐம்பது.
மரங்கள் நம் நுரையீரலுக்கு தேவையான எதை தருகிறது? மரங்கள் நம் நுரையீரலுக்கு தேவையான எதை தருகிறது? ஆக்சிஜன். அடுத்து, தாய்லாந்து மன்னரின் முடிசூட்டு விழாவில் திருவெம்பாவை திருப்பாவை பாடல்களை தாய்மொழியில் எழுதி வைத்து பாடுகின்றனர் என்று குறிப்பிட்டுள்ளவர் யார்? தனிநாயக அடிகள். நெக்ஸ்ட் கொஸ்டின், இயற்கையின் கூறுகளில் எதின் பங்கு கூடுதலானது? இயற்கையின் கூறுகளில் எதின் பங்கு கூடுதலானது? ஸோ இதோட ஆன்சர் காற்றின் பங்கு கூடுதலானது. கேட்கிறதா என் குரல் என்னும் பாடப்பகுதி யாருடைய குரலாக எதிரொலிக்கிறது? காற்று. தாஜ்மஹால் கட்டப்பட்ட நூற்றாண்டு கிபி பதினேழாம் நூற்றாண்டு. அடுத்து ஐம்பத்தஞ்சு, உனக்கு பாட்டுக்கள் பாடுகிறோம் உனக்கு புகழ்ச்சிகள் கூறுகிறோம் பாரதியின் இவ்வடிகளில் இடம்பெற்றுள்ள நயங்கள் யாவை? ஸோ இதற்கான ஆன்சர் என்ன அப்படின்னு சொன்னோமா மோனை எதுகை. பொருத்தி காட்டுக. பாஞ்சாலி சபதம், சுதேசமித்திரன், புதிய ஆத்திச்சூடி, சிந்துக்கு தந்தை. ஸோ இதுக்கு பாஞ்சாலி சபதத்துக்கு காவியம், சுதேசமித்திரம் இதழ், புதிய ஆத்திச்சூடி குழந்தைகளுக்கான நீதி பாடல், சிந்துக்கு தந்தை பாராட்டு பெற்றவர். அடுத்து நீடு துயில் நீக்க பாடி வந்த நிலா என்று பாராட்டப்பட்டவர் யார்? பாரதியார். சிந்துக்கு தந்தை என பாராட்டப்பெற்றவர் யார்? சிந்துக்கு தந்தை என பாராட்டப்பெற்றவர் பாரதியார். அடுத்த கொஸ்டின், கேலி சித்திரம் கருத்துப்படம் போன்றவற்றை உருவாக்கியவர் யார்? கேலி சித்திரம் கருத்துப்படம் போன்றவற்றை உருவாக்கியவர் பாரதியார். பாட்டுக்கொரு புலவன் என்று பாராட்டப்பெற்றவர் யார்? பாரதியார். காற்று என்னும் தலைப்பில் வசன கவிதை எழுதியவர் காற்று என்னும் தலைப்பில் வசன கவிதை எழுதியவர் பாரதியார். நெக்ஸ்ட் கொஸ்டின், காற்றே வா மகரந்த தூளை சுமந்து கொண்டு மனத்தை மயிலுறுத்துகின்ற இனிய வாசனையுடன் வா என்று பாடியவர் யார் அப்படின்னா பாரதியார். அடுத்த கொஸ்டின், பிராணரசம் என்ற சொல் உணர்த்தும் பொருள் என்ன? ஸோ இதுக்கான ஆன்சர் வந்துட்டு உயிர்வழி. அறுபத்தி நாலு, வசன கவிதையை தமிழில் அறிமுகப்படுத்தியவர் பாரதியார். அறுபத்தி அஞ்சு, காற்றேவா என்னும் கவிதையின் ஆசிரியர் யார்? காற்றேவா என்னும் கவிதையின் ஆசிரியர் பாரதியார். காற்று எதை சுமந்து கொண்டு வர வேண்டுமென்று பாரதி அழைக்கிறார்? காற்று எதை சுமந்து கொண்டு வர வேண்டும் என்று பாரதி அழைக்கிறார்? மகரந்த தூளை. பொருத்தி காட்டுக. ஸோ இதுக்கான ஆன்சர் வந்துட்டு உங்களுக்கு இதில் இருக்குது.
மயிலுறுத்தும் பிராணரசம் லயத்துடன் வாசனை. இதுக்கான ஆன்சர்ஸ்லாம் என்னன்னு சொல்லிட்டு நீங்களே பொருத்தி பார்த்துக்கோங்க. அடுத்து அறுபத்தி எட்டு, புதுக்கவிதை என்ற வடிவம் உருவாக காரணம். புதுக்கவிதை என்ற வடிவம் உருவாக காரணம் என்ன? பாரதியின் வசன கவிதை. அடுத்த கொஸ்டின், பாரதியார் ஆசிரியராக பணியாற்றிய இதழ்கள். பாரதியார் ஆசிரியராக பணியாற்றிய இதழ்கள் ஸோ இந்தியா, சுதேசமித்திரன். அடுத்து பக்கமலைகள் உடைந்து வெள்ளம் பாயுது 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 தாம் தருகிட என்ற இயற்கை ஒலிகளை உணர்வுடன் வெளிப்படுத்தும் பாடல்களை பாடியவர். ஸோ இந்த பாடலை பாடியவர் பாரதியார். இனிய வாசனையுடன் வா என்ற பாரதி அழைத்தது காற்று. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் கிளாஸில் நெக்ஸ்ட்டு கிளாஸ் பார்ப்போம். Thank you.